வணக்கம். இன்றைக்கி ஃப்ரீ ஆரி கிளாஸில் 2 புட்டாஸ் பார்க்கலாம். ஒரு சிம்பிளான டிசைன் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆரி டீட்டெயில்டு கோர்ஸ் பற்றின டீட்டெயிலும் பார்க்கலாம்.
இந்த திலகம் ஸ்டோனை வந்து தலைகீழ ஒட்டியிருக்கேன். இதில் சுற்றி வந்து சுகர் பீல் கொடுத்துக்கோங்க. இதில் 3 ஹேங்கிங் தங்குற மாதிரி ரவுண்டு பீல் கொடுங்க. நல்லா ஒட்டி கொண்டு வாங்க. ஒரு குட்டி ஸ்டிச் கொடுத்துட்டு திருப்பி இந்த சைடு வாங்க. கிராஸாக இந்த மாதிரி ஒரு 3 ஹேங்கிங் இருக்கிற மாதிரி எண்டு not போட்டு முடிச்சிருங்க. அதாவது கிராஸ் கிராஸாக கொடுங்க, அழகாக வந்து உட்காரும். அடுத்து வந்து ரவுண்டு ஸ்டோன் வந்து காஞ்சிருச்சு. அடுத்து பார்க்கலாம். ரவுண்டு ஸ்டோன் இதே மாதிரி சுற்றி சுகர் பீல் கொடுத்துக்கோங்க. இதில் சுற்றி வந்து ரெண்டு ரெண்டு பீடாக ஸ்டிச் பண்ணுங்கள். நல்லா காய விட்டுருங்க. காஞ்ச பிறகு ஸ்டிச் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். கண்டினியூ பண்ணி இதிலே வந்து 3 ஹேங்கிங் தொங்குற மாதிரி இந்த மாதிரி ரைஸ் பீட் எடுத்துக்கோங்க. கிராஸாக வாங்க. ஒரு குட்டி ஸ்டிச் கொடுத்துட்டு மேலே போயிட்டு மேலே ஒரு குட்டி ஸ்டிச். இது கூட வந்து லூப் எடுங்க, அப்போ தான் வந்து ஜாயிண்ட் ஆகி வரும். லாஸ்ட்டாக என்ன போட்டு முடிச்சிடும்.
2 புட்டாஸ் பார்த்துருக்கோம், டிஃப்ரெண்ட்டான புட்டாஸ் பார்த்துருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய ப்ளவுஸில் சுடிதாரில் அங்கங்கே புட்டாஸாக கொடுக்கலாம். வணக்கம். ஆரி ஒர்க் நீங்கள் நல்லா கற்றுக்கணுமா? பேசிக்காக நீடில் ஹேண்டில் பண்ணுற மெத்தட்லேருந்து ஒரு ப்ளவுஸாக ஆரி ஒர்க் டிசைனாக உருவாக்குற வரைக்கும் இந்த கோர்ஸில் உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். எனக்கு ஆரி ஒர்க்கில் எந்த ஒரு பேசிக் நாலேஜுமே தெரியாதவங்க இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த 2 மந்த்ஸில் நீங்களும் ஒரு ஆரி ஒர்க் டிசைனர் ஆகலாம். இந்த கோர்ஸ் உங்களுக்கு 2 மந்த்ஸ் கோர்ஸ். ஆன்லைன் கிளாஸில் ஜூம் மீட்டிங்கில் கிளாஸ் நடக்கும். டெய்லி 1 hour live class நடக்கும். இதில் சிலபஸ் என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா பேசிக் டு அட்வான்ஸ் லெவல் டோட்டலாக 200 ஸ்டிச்சஸ்க்கான டுட்டோரியல் மட்டுமே இந்த கோர்ஸில் உங்களுக்கு கவர் ஆகிடும். இந்த 200 ஸ்டிச்சஸ்க்கான ப்ரீ ரெக்கார்டட் வீடியோஸ் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். நீங்கள் லைஃப் டைம் பார்த்து எப்போனாலும் நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். டெய்லி லைவ் கிளாஸ் இருக்கிறதுனால எந்த ஒரு டவுட்டுனாலும் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். இதில் cut work, patch work, 3D work, 5D work, டிஃப்ரெண்ட்டான ஹேங்கிங், நெட் கிளாத்தில் அட்டாச் பண்ணுறது எப்படி, நீங்கள் கற்றுக்காத நிறைய ஸ்டிச்சஸ் இந்த டுட்டோரியல் உங்களுக்கு கவர் ஆகிடும். இந்த டுட்டோரியல் முடித்த உடனே நீங்கள் ப்ளவுஸில் டிசைன் போட ஆரம்பிச்சிருவீங்க. இதில் ப்ளவுஸ் மார்க்கிங்லேருந்து டிசைனை ட்ரேஸ் பண்ணி கம்ப்ளீட்டாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஆரி ஒர்க் ப்ளவுஸாக டிசைனை முடிக்கிற வரைக்கும் இந்த கோர்ஸில் உங்களுக்கு கவர் ஆகிடும். 3 ப்ளவுஸ் கிட்ட உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். சிம்பிள் டு பிரைடல் டிசைன் வரை நீங்களே டிசைன் செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா ப்ளவுஸ் மார்க்கிங்லேருந்து டிசைனை ட்ரேஸ் பண்ணி ஃபுல்லாக ப்ளவுஸை உருவாக்குற வரைக்கும் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருவேன். ஃப்ரீ மெட்டீரியலும் ப்ரொவைட் பண்ணிடுவோம். இந்த 2 மந்த்ஸ் கோர்ஸுக்கான ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா 5500 ரூவா வரும். ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட்டில் கூட நீங்கள் பே பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பேட்ச் செப்டம்பர் 3ஆம் தேதி கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இந்த 2 மந்த்ஸ் ஆரி டீட்டெயில்டு கோர்ஸில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம்.